Hello all, நாளைக்கு வந்துட்டு ஒரு பிரகுலுக்கு ரொம்ப முக்கியமான நாள். அது என்னன்னா, நாளைக்கு வந்துட்டு பிரகுல் வந்துட்டு மொட்டையாக போகிறான்.
என்னடி சொல்ற?
ஆமாம், நாளைக்கு வந்துட்டு பிரகுலுக்கு மொட்டை போட போகிறோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பழனி. இது வந்துட்டு தம்பிக்கு மூணாவது மொட்டை. ஃபஸ்ட்டு மொட்டை இவங்க அப்பாவோட குலதெய்வம் கோயிலில், ரெண்டாவது மொட்டை திருச்செந்தூரில், இது வந்துட்டு மூணாவது மொட்டை. நான் ஃபஸ்ட்டு மொட்டை வீடியோ போட்டிருப்பேன், செகண்ட் மொட்டை நான் வீடியோ போட்டிருக்க மாட்டேன், அந்த டைமில் எடுக்க முடியல. இது வந்துட்டு பிரகுலுக்கு வந்துட்டு மூணாவது மொட்டை. அதனால் நாளைக்கு நாங்கள் காலையிலே கிளம்புறோம். பஸ்ஸில் தான் போகிறோம் ஃபேமிலியோட எல்லோரும். பஸ்ஸில் போனால் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ட்ராவல். நாங்கள் அப்படியே அங்கே போயிட்டு பிரகுலுக்கு மொட்டை போட்டுட்டு மதியானம் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்துடுவோம். பிரகுல் வந்துட்டு போன தடவை கொஞ்சம் தூரம் படி ஏறுனா, அப்புறம் அவனுக்கே முடியல. அது வந்துட்டு என்னாச்சுன்னா கக்கிட்டான். அது நான் சொன்ன பேச்சு கேட்காம ஏறிட்டு இருந்தான். எங்களாலே ஏற முடியல. இத்தனைக்கும் நாங்கள் யானைப்படி அதில் தான் ஏறினோம். அது கடவுள் இது அப்படி சொல்லக்கூடாது, இருந்தாலும் வந்துட்டு என் வயசுக்கே என்னால் ஏற முடியல, அவ்வளோ வீக்காக இருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகே, நாளைக்கு நம்ம மறுபடியும் போக போகிறோம். உண்மையிலே எனக்கு பழனி போயிட்டு வந்து ரொம்ப திருப்தியாக இருந்தது. முருகரை பார்த்தது, அதுவும் ஒரு கூட்ட நெரிசல் இல்லாமல் அப்படியே அழகாக முருகரை பார்த்தேன் நான். உண்மையிலே அது ரொம்ப எனக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்தது. அதே மாதிரி இந்த தடவை இருந்துட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நாளைக்கு அப்படி தான் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் மூன்றைக்கு அலாரம் வச்சு நாலு மணிக்கு எந்திரிச்சு எல்லோரும் குளித்து கிளம்பிட்டோம். பிரகுல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூக்க சடவில் தான் இருக்கான், தூக்கத்தில் தான் எந்திரிச்சான். அதனால தான் இப்படி அமைதியாக உட்காந்துருக்கான், இல்லாட்டி இப்படி உட்கார ஆளும் கிடையாது.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அப்புறம் அப்படியே ரெடியாகி ஓகே வண்டி எடுத்தாச்சு. பஸ் ஸ்டாண்டில் கொண்டு போய் பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பழனிக்கு இப்போ கிளம்பியாச்சு. இப்போது பைக்கை வந்துட்டு பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு நம்ம அப்படியே பஸ் ஏறி கிளம்பிடுவோம். அத்தை மாமா அங்கே ரெடி ஆகிட்டாங்க. நம்ம அப்படியே அங்கே ஒன்றா போய் சேர்ந்துட்டு அப்படியே நம்ம ஒட்டுக்கா பஸ் ஏறிடுவோம். அவ்வளோதான், பழனிக்கு கிளம்பியாச்சு. எல்லோரும் பஸ் ஸ்டாண்ட் வந்து மீட் பண்ணிட்டோம். சண்டேனால செம கூட்டமாக இருந்தது, முகூர்த்த நாள் வேறு, நல்லா கூட்டம் இருக்காது அப்படின்ட்டு தான் வந்தேன். ஆனால் காலையில் ஆறு மணிக்கு இவ்வளோ கூட்டமாக தான் இருந்தது. அப்புறம் நாங்கள் அப்படியே பஸ் எங்கே நிற்கும்னு பார்த்துட்டு பழனி பஸ் ஏற போயிட்டோம். ஆ இப்போது பஸ் ஏறியாச்சு. நான் ப்ரைவேட் பஸ் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், பட் கிடைக்கல. ஓகே அப்படின்ட்டு சரி நமக்கு டைமும் ஆயிடுச்சு. நாங்கள் நாலு மணிக்கு கிளம்பி எங்கள் ஆறு மணி ஆயிடுச்சு பஸ் ஏறும்போது. சரி ஓகே இதிலே போய்க்கலாம் அப்படின்ட்டு ஏறியாச்சு. ஃபஸ்ட்டு தாராபுரம் போகும், அப்புறம் பழனி போகும். மொத்தம் ரெண்டு மணி நேரம். ரெண்டு மணி நேரத்தில் நம்ம பழனி ரீச் ஆயிடலாம். கரெக்டாக நாங்கள் எட்டு மணிக்கு பழனியும் ரீச் ஆகிட்டோம்.
ஆறு மணி ஆனதுனால நல்லா விடிஞ்சிருச்சு. பார்க்கவே ஒரு பீஸ்ஃபுல்லாக இருந்தது, மனசுக்கும் நிம்மதியாக இருந்தது. நான் இவ்வளோ இயர்லியராக எழுந்திரிச்சிட்டோமே அப்படின்ட்டு. அப்புறம் போக போக வீடியோஸ் எடுத்துகிட்டே போயிட்டுருந்தேன். உண்மையிலே ஒரு ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு நம்ம வெளியே எங்காவது கிளம்புனோம்னா அந்த அந்த ஹேருக்கே உண்மையிலே நல்லாயிருக்கும், அந்த ஃபீல் நல்லாயிருக்கும், ஒரு ஃப்ரெஷ்ஷான காற்று கிடைக்கும். உண்மையிலே திருப்பூரில் வந்துட்டு இந்த கோவில் வழி தாண்டிட்டோம்னா பூரா இந்த காடு இது மாதிரி தோட்டம் இது மாதிரி தான் இருக்கும். நல்லா பீஸ்ஃபுல்லாக இருந்தது காலையிலே. உண்மையிலே கோயிலுக்கு போகிற ஹாப்பி வேறு, அது போக இப்படி நல்லா ஒரு மைண்டே வந்துட்டு ஒரு ஃப்ரீயாக இருக்கும். உண்மையிலே சந்தோஷமாக தான் போயிட்டுருந்தோம். நேரமாக எந்திரிச்சனால பிரகுல் வந்துட்டு பஸ்ஸில் நல்லா காற்றடிக்கவும் தூங்கிட்டான். அப்புறம் கரெக்டாக மணி எட்டாச்சு. நாங்கள் பழனியும் ரீச் ஆகிட்டோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் பஸ் ஸ்டாண்ட் வரக்கு. ஃபைனலாக நம்ம பழனி வந்தாச்சு. முருகரை பார்த்தோன்னே ஒரே வைபு தான். அப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம காலையில் ஏர்லியராக எழுந்திரிச்சனால கொஞ்சம் பசி வந்துருச்சு. சரி சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஹோட்டல் போனோம். உண்மையிலேயே சரவண பவன் எங்களுக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். அங்கே வந்துட்டு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் போயிட்டுருக்கோம். நான் எப்போவுமே காலையில் வெளியே வந்துட்டேன்னா ஹோட்டலில் எப்போவுமே நெய் தோசை தான் வாங்குவேன். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு எப்போவும் இட்லி தான் வாங்குவாங்க. அதே மாதிரி நாங்கள் அதே வாங்கினோம். அப்புறம் எல்லாருமே இட்லி தோசை அப்படின்னு மாற்றி மாற்றி சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் மொட்டை போடுறதுக்கு வந்துட்டு அடிவாரத்துக்கு வந்துட்டோம். உண்மையிலே பிரகுல் அடங்கவே இல்லை. லாஸ்ட்டு ரெண்டு மொட்டை போடலே அப்படி தான். பட் இந்த தடவை ரொம்ப வாலு பண்ணிட்டான். ஃபஸ்ட்டு மாமா வச்சுருந்தாங்க, அப்புறம் விக்னேஷ் வச்சுருந்தாங்க. ஃபைனலாக எங்கள் அம்மா தான் வச்சு மொட்டையே போட்டாங்க. பிரகுலுக்கு பக்கத்தில் இருந்த பையன் ஃபஸ்ட்டு அமைதியாக தான் இருந்தான். இவன் கத்துறதை பார்த்துட்டு அவனும் கத்த ஆரம்பிச்சிட்டான். மற்ற குழந்தைங்க எல்லாமே பெருசாக அழுகலை, கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தது. ஆனால் இவர் பண்ண சேட்டை யாருமே பண்ணல. உண்மையிலே எத்தனை பேர் பிடிச்சிருக்கோன்னு பாருங்கள். அடங்கவே இல்லை. கொஞ்ச நேரம் நான் கோகோ மெலன் போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்தா அப்புறம் மறுபடியும் சேட்டை ஆரம்பிச்சிட்டான். உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டு அவனை பிடிச்சி, உண்மையிலே அந்த மொட்டை போடுறவருமே கொஞ்சம் பொறுமையாக தான் போட்டார். ஃபைனலாக பிரகுலோட மொட்டை லுக் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உண்மையிலே அவ்வளோ நேரம் அழுது அவன் மூஞ்சியே டல்லாயிருச்சு. அப்புறம் அடிவாரத்தில் ஒரு கோயில் இருக்கும் இல்லையா, ஃபஸ்ட்டு அந்த கோயிலுக்கு தான் எல்லோரும் போவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு அங்கே வந்துட்டோம். வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு உட்காந்துட்ருக்கோம். நிறையா மேரேஜ் நடந்துட்டு இருந்தது உள்ளே வெளியே. உண்மையிலேயே சுற்றி சுற்றி நிறையா மேரேஜ் ஆகிட்டு இருந்தது. அதெல்லாம் உட்காந்து நான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன்.
அப்புறமா மலை ஏறலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியில் சரி டீ குடிக்கலாம் அப்படின்ட்டு பிரகுல்க்கும் புட்டியில் பால் வாங்க வேண்டியது இருந்தது, அதையும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அங்கே மொபைல் அலௌடு இல்லை. பட் எல்லாருமே ஒவ்வொருத்தவங்க தெரியாமல் தான் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நாங்களும் அதே மாதிரி தெரியாமல் தான் எடுத்துகிட்டு வந்தோம். கொஞ்ச நேரத்தில் பிரகுல் தூங்கிட்டான், டயர்ட் ஆகிட்டான். அப்புறம் நல்லபடியாக மேலே மலை ஏறி சாமி கும்பிட்டுட்டு கீழே வந்துட்டோம். உண்மையிலேயே சரியான கூட்டம். இன்றைக்கி ஓணம் வேறையா, அதனால். அப்புறம் நாங்கள் கீழே வந்துட்டு சரி நம்ம சாப்பிட போகலாம் அப்படின்ட்டு சாப்பிட வந்துட்டோம். சாப்பிட்டுட்டு பஸ் ஏறிட்டோம். திருப்பூர் வண்டி ஏறி உட்காந்தாச்சு. ப்ரைவேட் பஸ்ஸாக தான் பார்த்து உட்காந்தோம். உண்மையிலே கிடச்சிருச்சு. நல்லபடியாக முருகர் தரிசனம் கிடச்சிது, சந்தோஷமாக இருந்தது.
ஃபைனலாக பிரகுல்க்கு மொட்டை அடித்தாச்சு. கோயிலுக்கு போயிட்டு இன்னைக்கு ரொம்ப கூட்டம். இன்னைக்கு ஓணம், அதுவும் இல்லாமல் கொஞ்சம் ஃபெஸ்டிவல், நிறைய கல்யாணம் வேறு அங்கே நடந்துட்டு இருந்தது. அதனால் இன்னைக்கு சரியான கூட்டம். உண்மையிலே நாங்கள் மேலே போய் சாமியை பார்க்குறதுக்கே ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. மொத்தமாக சொல்கிறேன், மேலே போயிட்டு அங்கே வெயிட் பண்ணி சாமியை பார்க்குறதுக்கு. போன தடவை நாங்கள் போனப்போ ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளேயே எல்லாமே முடிஞ்சுது. படி ஒரு அரை மணி நேரம் ஏறினோம், சாமி ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தோம், மொத்தமாகவே ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சுது. இந்த தடவை ரொம்ப லேட்டு. இன்னைக்கு சண்டே வேறு, லீவ் டைம்னால சரியான கூட்டம் கோயிலில். உண்மையிலேயே பிரகுலை சமாளிச்சுட்டு நாங்கள் போயிட்டு வரக்குள்ள எப்படியோ வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ பிரகுல் பார்த்திங்கன்னா மொட்டையாக இருக்கான், வெளியில் இருக்கான். இப்போது அவங்க அப்பா கூட வெளியில் இருக்கான். அவ்வளோதான், இந்த லாக் முடிஞ்சுது. பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலைவாணி. பாய்.